சுகி, உன்னை இங்கே பார்த்ததுல எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? நீங்கள் வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நானே எதிர்பார்க்கலக்கா. கல்யாணத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி வந்துடுடின்னு சொன்னாங்க. அதுவும் நான் மீனா வீட்டில் இருக்கிறதா தான் பிளானு. இவ என்னடானா கடைசியில ஷில்பா இப்படியெல்லாம் பண்ணிட்டா. ஏம்மா சுகி, குழந்தையெல்லாம் நல்லதுக்கு தாம்மா செஞ்சுதே. ஆமாண்டி சுகன்யா, மரகதம்மா கரெக்டாக சொல்கிறாங்க பாரு. எனக்கும் இங்கே இருக்கிறதுல சந்தோஷம் தாக்கா. ஆனால் என்ன, இந்த புஷ்பாவோட மாமியாரும் அவங்களோட அக்காவையும் நினச்சாதான் பயமா இருக்கு. இங்க இருக்க விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு சௌந்தர்யா கிட்ட சொல்லுவாங்களோன்னு கொஞ்சம் பதட்டமா இருக்கு.
என்ன பதட்டம் இப்ப மேடம்க்கு?
அது
அது அப்படி இல்ல, அது வந்து எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து கல்யாணத்தை நடத்தினா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான்.
பாத்தியாக்கா, நம்மளை பார்த்ததும் பேச்ச மாத்துறாளுங்க. மாத்திட்டேன் வீட்டே, அதையெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இரு, இப்ப ஆரம்பிக்கிறேன் பாரு. ஆமா ஷில்பா.
ஆ சொல்லுங்கம்மா.
அது ஒன்றும் இல்லைம்மா, உன்கிட்ட ரொம்ப நேரமாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். நலங்கு வைக்கிறப்ப கூட நீங்கள்லாம் யாரும் கூட முன்னாடி வந்து வைக்காம இங்கே கருப்பு புடவை கட்டியிருக்கிறாங்களே, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பண்ண வச்சிங்களே, இவங்க அவ்வளோ முக்கியமானவங்களா? சீரிக்கி மாவ என்ன பேச்சு பேசுகிறா பத்தியா? இதுக்கு தான் அக்காலும் தங்கச்சியும் சோடி போட்டுக்கணும் வராளுங்க போல. அந்த சனியை முச்ச கேள்வி எதுவும் மொனவுதுக்கா நம்மளை பற்றி? கண்டுக்காத அதையெல்லாம். ஷில்பா, என்ன நீ அமைதியாவே இருக்கிற? நான் கேட்குறேன், பதில சொல்கிறதானே. ஏமா, இதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அங்கே இருக்கால அவ என் தங்கச்சி தான். அவ பேர் சுகன்யா. இங்கே நலங்கு வைக்கிறதுக்காக வந்திருக்கிறா.
ஆமா ஆமா, சரோக்காவோட அன்பான தங்கச்சி, எங்களோட உயிருக்கு உயிரான உயிர் தோழி சுகன்யா.
இது மாதிரி தான் கன்றாவியா எதையாவது சொல்லுங்கன்னு நினச்சேன், அதே மாதிரி சொல்லுதுங்க.
புஷ்பா மாமியாரே, என்னமோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
நான் என்னத்த சொல்ல போகிறேன்? ஆமாம், அது என்ன, நீங்கள் எல்லாம் ஒன்றும் ரத்த சொந்தமே கிடையாது, சும்மா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா?
ரத்த சொந்தமா? என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தம் கிடையாது. உங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை அத்தை மாமான்னு கூப்பிட்டுக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட தங்கச்சின்னு இந்த அம்மாவை சொன்னாங்க. அதெல்லாம் கூட உண்மையாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இது கூட நீங்கள் போலியாக தானே சொல்லிக்கிறீங்க உறவுன்னு. அது கூட உண்மையான உறவு கிடையாதுல்ல. ஒரு தாய் பிள்ளைங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? ஒரு தாய் பிள்ளையோ இல்லையோ, அவங்க என்ன கூட சொந்த அக்கா மாதிரி. எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து வச்சவங்க அவங்க தான். மற்ற 3 பேரும் எனக்கு கூட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அவங்கெல்லாம் எனக்கு உயிர். அது பசங்கள்லாம் எனக்கு சொந்தம். நாங்கள் எல்லாருமே இப்படி தான். ரத்த சொந்தத்தில் தான் எல்லா உறவும் இணையணும்னு அவசியமே கிடையாது. அன்பாக பேசி இணையிற உறவுக்கு இருக்கிற மதிப்பே தனி. அதை பற்றியெல்லாம் தெரியலன்னா எங்களை பற்றி தெரிஞ்சுக்கங்க. சரிம்மா சரிம்மா, ஒன்றும் பார்த்துட்டு படாத. சும்மா கேட்கணும்னு தோணுச்சு. புதுசாகிறியே, உன்னை முன்ன பின்ன நான் பார்த்ததில்லை, அதனால தான் கேட்டேன். சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா பதிலடி கொடுக்குறா. இவ எதுக்கு ஒதுங்கி வாழ்றான்னு எனக்கு தெரியல.
புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது போதும்மா. எம்மா ஷில்பா, கோண மூஞ்சிக்காரி மூக்கரு பட்டு நின்னுக்கிறா பாரு.
எவ்வளோ திமிரு பத்தியாக்கா அவளுக்கு. இரு அலமேலு, இப்ப பாரு. ஏம்மா நீ இதான் முத முறை இங்க வந்து இருக்கிற. மற்றவங்களோட வீட்டு பிள்ளைங்கெல்லாம் ஒருத்தரை ஒருத்தரை அத்தை மாமான்னு கூப்பிட்டுக்குதுங்க. ஆனா இந்த சௌந்தர்யா பெத்த புள்ள மட்டும் ஏம்மா உன்னை அம்மான்னு கூப்பிட்டான்? அத்தைன்னு கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? அது என்ன கணக்கு? எனக்கு அதுதான் கொஞ்சம் உதைக்குது. அது வந்து அது அது எனக்கு தெரியல.
அது வேற ஒண்ணும் இல்ல, இப்ப ராகுல் என்னை எப்படி அம்மனு கூப்பிடுறான் அது மாதிரி தான்.
சரிம்மா, உங்க வீட்டு முறைப்படியே நான் வரேன். இப்போ பத்மநாபனுக்கு நீ சில்பாங்கிற ஆளு தங்கச்சி, இந்த சுகன்யாங்கிற ஆளு என்ன உறவுல இருக்கிறாங்க? நாசமா போனவ எப்படி பேசுறா பாரு இவள. ஷில்பா என்னடி இது?
ஏடி சுகு, பத்துக்கும் இவளுக்கும் என்ன முறை வேணும்னு தானே கேட்டீங்க. இவ பத்து அண்ணனோட அத்தை பொண்ணு.
ஓஹோ, அது வேறயா? அப்போ என்னென்ன அப்பா நப்பான்னு ஈத்துன்னு கிடக்குறீங்க? பொண்டாட்டி முறையாவது போங்க வேலையை பார்த்துக்கின்னு.
இந்த அம்மா எப்பவுமே இப்படிதான் comedy பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அது சரி ஏம்மா, சரி நீ உன் புள்ளியோட இங்கே வந்திருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டேன். ஆமாம், கழுத்துலலாம் தாலி இருக்குது, நெத்தியில் பொட்டு இருக்குது. உன் புருஷன் எங்கம்மா? அதுவா, அது வந்து அது என்னம்மா, ஆரம்பத்தில் கேட்டதுக்கெல்லாம் பளிச்சுன்னு பதில் சொன்னேன். இப்போ உன் புருஷனை பற்றி கேட்டால் மட்டும் இப்படி தத்தக்க நத்தம் போடுறியே. இல்லை இல்லை, அது வந்து என் புருஷன்.
இவளோட ஹஸ்பண்டு பிசினஸ் மேனு, அவரு ஃபாரின்ல இருக்கிறாரு.
ஆஹா, அதை சொல்றதுக்கு என்னம்மா நீ இவ்வளோ யோசிக்கிற? அது சரி, என்ன பிசினஸ் எல்லாம் பண்றாரு? பாரின்ல 10 கப்பலை வாங்கி விட்டு கப்பல் வியாபாரம் பண்ணினுக்கிறாரு. பெரிய கப்பல் வியாபாரி. இது நான் இந்த எல்லாத்துக்கும் இப்படி எடக்கு முடக்கா எதனா பதில சொல்லின்னு கிடக்குதே, தெரிஞ்சுக்கலாமே என்ன தானே கேட்குறோம்.
அம்மா அவங்க விளையாட்டெல்லாம் சொல்லல, உண்மையா தான் சொல்றாங்க. கப்பல் வியாபாரி தான் அவரு. ஏ சுகன்யா சொல்லுடி.
ஆமாங்க, அவரு கப்பல் வியாபாரம் தான் பண்றாரு. ஆஹா அப்படியா, சரிதாம்மா சரிதான், ரொம்ப நல்லது. பார்க்கறதுக்கு ஆள் பெரிய எடுத்து பொம்பளை மாதிரி இருக்கிறீங்க. ஆ சரிம்மா சரிம்மா, ரொம்ப நல்லதும்மா. சரிம்மா அலமேலு, வா நம்ம போகலாம். வியாவஸ்த கட்ட கோண சிரிக்கி, ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு, இவ தலையில ஊலாதா பெரிய கல்லு.
என்னம்மா பேசுறீங்க?
பின்ன என்னம்மா குழந்தைய அந்த கேள்வி கேட்டுன்னு கிடக்குறா அவ சிரிக்கி. இந்த மாதிரியெல்லாம் கேள்வி வரும்னு தெரிஞ்சதாம்மா நான் எங்கேயும் வராம இருந்தேன். பாத்தீங்கல்ல, நான் பயந்த மாதிரியே நடந்துருச்சு.
இங்க பாரு சுகு, சமாளிச்சிட்டோம்ல, இனிமேல்ட்டு ஃபீல் பண்ணாத. இனிமேல் யார் என்ன கேட்டாலும் இதையே சொல்லு, சரியா? இனிமேல் உன் புருஷன் என்ன வேலை செய்யறான், எங்க இருக்கான்னு கேட்டா என்ன சொல்லுவ?
எப்படி லூசு, நானே எப்படி பயந்தேன்னு எனக்கு தான் தெரியும்.
அடியே, கப்பல் வியாபாரி பொண்டாட்டியா இருந்துகிட்டு நீ எதுக்குடி பயப்படுற? எல்லாரையும் கப்பல்ல சவாரி ஏத்திட்டு போறேன்னு கூப்பிட்டுட்டு வா, ஜாலியா போயிட்டு வந்துடலாம்.
கடவுளே, ஐயோ கடவுளே, நான் எப்படி பயந்துட்டு இருந்த ஒரு விஷயத்த நீங்க எல்லாம் இவ்வளோ ஈஸியாக comedy ஆக்கி விட்டுட்டீங்க.
அதுக்கு தாண்டி சொல்றது, எல்லாம் ஒரே இடத்துல ஒத்துமையா இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா சமாளிச்சிடலான்னு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, ஜாலியா இரு.
சரிடி.
ரொம்ப நன்றிம்மா வந்ததுக்கு. இதுல என்ன ஆண்டி இருக்குது, எல்லாம் ஒரே ஏரியால தானே இருக்கிறோம். ஆ சரிம்மா, கல்யாணத்துக்கு மறக்காம ஃபேமிலியோட வந்துரு சரியா? ஆ கண்டிப்பா ஆண்டி. சரிங்க ஆண்டி, நான் போயிட்டு வரேன். ஆ சரி பார்த்து போமா. ஆ ஓகே ஆண்டி. காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு ஓடுறா பாரு.
அவ எப்பவுமே அப்படிதான்.
யாரு பிரியா அந்த பொண்ணு? நம்ம தெருவுல தான் இருக்கா. பேரு கல்பனா, ஐடி கம்பெனியில வேலை செய்யறா. இன்னும் கல்யாணம் ஆகல, மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி சரி. பிரியா, அங்க அத்தை வந்திருக்காங்க பாரு. வாங்கம்மா வாங்க.
கிளம்புறேன், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேம்மா.
கிளம்புறீங்களா? ஏம்மா இங்க தானே இருக்குது உங்க வீடு, இருங்க அப்படியே சாப்பிட்டு போயிடலாம். அத்தை கிளவி போட்டு விடுங்க, சும்மா இருடி. அம்மா நீங்க என்ன நிக்கிறீங்க, வாங்க உள்ள போய் உட்காருங்க.
இல்லைம்மா இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது.
ஆமா ஆமா, நிறைய கோல் முட்டி வேலை இருக்கும். இந்தாங்க.
ஐயோ, அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாது, பைய கொடு.
சும்மா சொன்னேன், போயிட்டு வாங்க.
ஷில்பா, நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்கம்மா. வந்துடாத கேள்வி, திரும்பி வந்துடவே வந்துடாத. ஆளு பாரு நல்லா. ஏண்டி ஏன்? இருக்கட்டும் அத்தை, இவங்க போனதே நல்லதா போச்சு. நலங்கு வைக்கும் போது இவங்களும் அதான் என் மாமியாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? சுகன்யா அத்தையை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ இவங்க இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு சௌந்தர்யா அத்தை கிட்ட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நான் விரட்டினேன் இந்த கேள்வியை. சரியான கோல் முட்டி பயங்கரமா வத்தி வைக்கும். எனக்கும் என் மாமியாருக்கு கூட நிறைய தடவை சண்டை முட்டி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிச்சு தெரியுமா இது. அது என்னமோ சரிதாண்டி பிரியா, எனக்கும் என் மாமியாருக்கும் அதிகமான சண்டை வந்ததே இவங்களால தான். எப்பெல்லாம் இவங்க ஊருக்கு வராங்களோ சும்மா இருக்கிற பிரச்சனையை கூட பெருசா ஊதி பூதாகரமா ஆக்கி வெடிச்சு விட்டு போயிடுவாங்க இவங்க. சரியான ஆளு.
ஏ புஷ்பா, அப்போ உன் மாமியார் இப்படி எல்லாம் பண்றதுக்கு இவங்க தான் காரணம்ன்றியா?
பாதி காரணம் இவங்க தான் அத்தை. ஆக மொத்தத்துல இந்த அக்காவும் அந்த தங்கச்சியும் சேர்ந்து என் வாழ்க்கையில நல்லா கும்மி அடிப்பாங்க. அச்சோ கடவுளே, இதுக்குதான் இந்த மாதிரி விஷ பூச்சிங்களெல்லாம் வீட்டுல சேர்க்க கூடாதுன்றது. ஏ பிரியா, அங்க பாரு யாரோ வந்திருக்காங்க. வா ஃபாத்திமா, வா வந்து உட்காரு வா. இருக்கட்டும்க்கா, நான் கிளம்புறேன். உங்க பொண்ணோட ஜாக்கெட்டை வேற தைக்கணும், அதுக்காகவே நான் ஓடணும் வீட்டுக்கு கடகடன்னு. அது சரி. ஏ இன்னும் ரெடி ஆகலையாடி? அதெல்லாம் முடிச்சிடும், கவலைப்படாதீங்க. ஆரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்ப முடிச்சிடும். சரிம்மா, இருந்தாலும் கொஞ்சம் வேக வேகமா முடிச்சிரு, அப்பதான் பொண்ணு போட்டு பாக்குறதுக்கு கரெக்டா இருக்கும். அதெல்லாம் நான் கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க. ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தாலும் டக்குன்னு பண்ணி கொடுத்துட்றேன். ஆ சரிம்மா. சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் டி. சொல்லுக்கா. கல்யாண ஜாக்கெட் போக இன்னொரு 10 ஜாக்கெட் இருக்குது, அதை ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு 3 நாள்ல தர முடியுமா? அதுக்கு என்னக்கா தாராளமா பண்ணிடுறேன், ஜாக்கெட் கொடுங்க. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நீ கொஞ்சம் சிரம பார்க்காம அது பாரு இருக்கால, அவ வீட்டுல போயிட்டு ஜாக்கெட்டை வாங்கிக்கிட்டு அப்படியே அளவு எதனா குறிக்கணும்னா காயத்ரி அங்கதான் இருக்கிற, அளவு குறிச்சுக்கிட்டு போயிடு சரியா? சரிக்கா, இதுல என்ன இருக்குது, நான் பாத்துக்கிறேன். ஆ ரொம்ப நல்லதுமா, மறக்காம கல்யாணத்துக்கு வந்துரு சரியா? ஆ கண்டிப்பாக்கா, நலங்குக்கே முந்தி அடிச்சுக்கிட்டு முன்னாடி வந்தேன், கல்யாணத்துக்கு வராமலேயே போயிடுவேன், அதெல்லாம் கரெக்டா வந்துருவேன். <laughs> சரிம்மா. டெய்லர் அடி பிரியா இவங்க.
ஆமாக்கா, பக்கத்து தெருவில் 3வது வீட்டில் இருக்கிறாங்க ஃபாத்திமாக்கா, டெய்லரு பயங்கரமா ஸ்டிச் பண்ணுவாங்க அக்கா. டிசைன்லாம் சும்மா அருமையா வைப்பாங்கக்கா. ஆரி ஒர்க்கெல்லாம் இவங்களே வீட்டில இருந்தே பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க. பாரு, சூப்பர் இல்ல? ஆனா உனக்கு எல்லார பத்தியும் தெரிஞ்சிருக்குதுடி. அதனாலதான் இவளை செல்லமா ஸ்பைக் இட்டுங்கிறோம். எல்லார பத்தியும் தெரிஞ்சு வச்சிருப்பா. <laughs> அது சரி. ஏண்டி நந்தினியா, இன்னும் எவ்வளவு நேரம் தாண்டி நம்ம இப்படியே திரும்பி நின்னுக்கிறதே?
அந்த அக்கா நம்ம காயத்ரிக்கு அளவு எடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்ம இப்படியே தான் நிக்கணும்.
ஓஹோ, எக்கோ ஃபாத்திமாக்கா, என்னம்மா? அதான் ஏற்கனவே கல்யாண ஜாக்கெட்டுக்கு அளவு எடுத்துட்டு போயிட்டீங்கல்ல, இப்போ எதுக்குக்கா மறுபடியும் அளவு எடுக்கிறீங்க? அதுவாம்மா, உங்க அம்மா தான் அளவு எடுத்துட்டு போக சொன்னாங்க. ஏன்னா வீட்டில் போடுற ஜாக்கெட் எல்லாம் நம்ம டிசைன் எல்லாம் பெருசா வேணும்னு கேட்க மாட்டோம். அளவுகளும் மாறும், நெக் அளவு, அதுக்கப்புறம் கையோட அளவு எல்லாமே மாறும். கல்யாண ஜாக்கெட் எல்லாம் ஸ்பெஷலாக பண்ணுவோம். அதனால தான் வித்தியாசம் இருக்குதுல்ல, அதுக்காக தான் அளவு எடுக்கிறோம். ஒன்றும் புரியல. சரி பண்ணுங்க பண்ணுங்க, சீக்கிரமா முடிச்சு விடுங்க.
எதுக்கு உனக்கு இப்ப இந்த தேவையில்லாத கேள்வியெல்லாம்? சும்மா இருக்க மாட்டியா நீ?
அப்படிதான் கேட்பேன். பின்ன பாத்தியா, பொண்ணா பிறந்து நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம். கல்யாண ஜாக்கெட்டுக்கு ஒரு அளவு கொடுக்கணும், சாதாரண ஜாக்கெட்டுக்கு ஒரு அளவு கொடுக்கணும். இப்போ இதே சுடிதார் வேணும்னா அதுக்கு வேற அளவு கொடுக்கணும்ல. ச்சே, நம்ம வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி.
இதெல்லாம் ஒரு கஷ்டமா? மவள திரும்பணுன்னு வெய்ய நங்கு நங்குன்னு வைப்போம் மண்டையிலேயே. இப்ப என்னால திரும்ப முடியாத நிலைமையில இருக்கிறேன். லைட்டா திரும்பினா கூட அங்க ஒருத்தி ஐயோ அம்மான்னு கத்துவா.
ஏ யாரும் திரும்ப கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
யாச்சி திரும்பல, சும்மா இரு. உன் முன்னாடியும் அளவு எடுக்கிறது ஒரு பொண்ணு தானே, நாங்களும் பொண்ணு தானே. ஐயா ரொம்ப ஓவரா பண்ற.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க அப்படியே மூடிக்கிட்டு நில்லுங்க.
ரொம்ப டேமேஜ் பண்றாள் நம்மள.
ஆமாண்டி. ஏ பசங்களா, முடிஞ்சா வந்து பிடிங்க பாப்போம். இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்குது. இவ்வளவு வேகமா ஒண்ணா எப்படி வந்து பிடிக்க முடியும்? பொறுமையா ஓடுங்க, அப்பதான் வந்து பிடிக்க முடியும். பொறுமையா ஓடி மாட்டிக்க சொல்றியா? போடா வந்து புடி வா. இதுக்குதான் இந்த பெரியவங்களெல்லாம் விளையாட்டுல சேர்த்துக்க கூடாதுங்கிறது. சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம எப்படி வேக வேகமா ஓடுறாங்க பாருங்க. அண்ணா. என்ன கவி பாப்பா, நீ விளையாட வரியா? வேணாம் வேணாம்னு சொல்றதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்டா? சரி நீ அப்படியே உட்காந்து பிஸ்கட் சாப்பிட்டியா, நான் போய் அந்த அக்காவை புடிச்சிட்டு வரேன். சரி. அக்கா நிலுக்கா.
எங்கதான் போய் தொலைஞ்சதுங்கன்னே தெரியல. இதுங்க ஆளையே காணுமே. நம்ம வீட்லயும் இல்ல, இங்கேயும் இல்ல. ஃபுல்லா சின்ன பசங்களா ஓடி நிக்குது வீடு ஃபுல்லா. இதுக்கு மேல எங்கன்னு போய் தேடுறதியா? ஏ கவி பாப்பா,
மாமா.
பிஸ்கெட் சாப்பிடுறியா பாப்பா?
ஆமா.
சூப்பரு. மாமாவும் ஒன்னு எடுத்துக்கிட்டா?
தரமாட்டேன்.
எவ்வளவு அழகா அசிங்கப்படுத்துது இந்த பொண்ணு. சரி நீயே சாப்பிடு. ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்றியா? என்ன நீங்க எல்கேஜி முடிச்சுட்டு யூகேஜி தானே போற, வாயை திறந்து பதில் சொல்லு. நான் கேட்கறதுக்கு கரெக்டா பதில் சொல்லணும், சரியா? பாடுறேன் இரு, பிஸ்கெட்டை புடுங்குறேன்.
வேணாம் வேணாம், நீ கேளு மாமா.
அப்படி வா வழிக்கு. பாப்பா, உங்க அத்தைங்களெல்லாம் எங்க ஆளு காணோம்? நந்தினி, காயத்ரி, மணி எல்லாம் எங்க இருக்காங்க தெரியுமா?
அந்த ரூம்ல தான் இருக்காங்க மாமா.
சரி, இதுக்கு மேல மாமா பாத்துக்கிறேன். குட் கேர்ள், போயிட்டு வரேன். வந்ததுக்கு பிஸ்கெட் லாபம்.
அவ்வளவுதாம்மா காயத்ரி, முடிஞ்சுது. நீ கொடுத்துருக்க அளவை அப்படியே நான் எழுதிக்கிட்டேன். இந்த அளவை விட இன்னும் கூடுதலா ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அப்பதான் நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் போட்டாலும் உன்னால அந்த ஜாக்கெட்டை யூஸ் பண்ண முடியும். சரியாம்மா?
ஆ சரிங்கக்கா.
ஏன் மணி, நந்தினி இங்கே தான் இருக்கிறீங்களா? உங்களை வீடு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருந்தேன் நானு.
இரும மாடே, அறிவில உனக்கு எதுக்கு உள்ள வந்த நீ இப்போ?
ஏன்டி திட்டுற? உங்களை தேடி தான் வந்தேன். வெக்கங்கிட்ட அறிவு கிட்ட நாய, சோறதான் திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறியா? ஏன்னா நாய கதவு தான் சாத்தி இருக்குன்னு தெரியுதுல, எதுக்குடா கதவை தட்டாம உள்ள வந்த? பொம்பளைங்க இருக்கிற ரூம்னு தெரியுதுல, கொஞ்சமாவது கூறு வேணா உனக்கு.
அவனை எவ்வளவு தைரியம் இருக்கா? சீ, வெளியே போடா.
அடியா நிறுத்துங்கடி, எதுக்குடி இப்ப என்னை இப்படி கரிச்சு கொட்டுறீங்க? லேடிஸ் ரூம்ல தட்டாம வந்தா அப்படிதான்டா சொல்லுவோம், வெளியே போ. அட யாரா இவளுங்க, இருங்கடி போறேன். ஐயோ நான் எதையும் பார்க்கல. ஏ ஏ ஏ தயவு செஞ்சு முடிய விடுங்கடி ப்ளீஸ் டி, வலிக்குதுடி, விட்டுருக்கடி, என்ன விட்டுருக்கடி. ஏ அடிக்காதீங்கடி, வலிக்குதுடி, மாப்பிள்ளடி நானு, ஏன்டி என்ன அடிக்கிறீங்க? மாப்பிள்ளைய மூக்குலயே குத்திட்டல்ல. ஏ எதுக்குடி சும்மா சும்மா அடிக்கிறீங்க, வலிக்குதே.
நல்லா அடிங்க.
திமிர பத்தி அந்த விசப்பூச்சிக்கு நல்லா அடிங்க.
மணியாத்த என் பிஸ்கெட்டை எடுத்துட்டான். அட அல்ப, குழந்தைகிட்ட இருந்தா பிஸ்கெட்டை திருடுன
செஞ்சிருப்பான். ஆளை பாரு நல்லா எப்படி நிக்கிறானே எரும மாடு. டேய் எதுக்குடா நீ முதல்ல கதவு தட்டாம உள்ள வந்த? ஏய் எனக்கு என்னடி தெரியும், நீங்க டாப்பல் போட்டுன்னு வேலையை பார்க்க வேண்டியது தானே. கொஞ்சம் கூட அறிவு இல்லாம இந்த மாதிரிலாம் விஷயம் செய்யும் போதே கதவெல்லாம் தாப்பல் போட வேணாமா? நான் ஏதோ நீங்க இங்கே தான் இருக்கிறீங்கன்ட்டு நான் வழக்கம் போல வந்துட்டேன்.
வருவ நீ வெக்கம் கிட்டவனே, மூஞ்ச பாரு நல்லா.
ஏ தெரியாம தானே வந்தான், எதுக்கு இப்போ ஓவரா பண்றீங்க? ஏய் உங்ககிட்ட 1000 தடவை சொல்லியிருக்கிறோம், கேர்ள்ஸ் ரூமுக்குள்ள வரதுக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு தான் வரணும்ட்டு. சரிடி மன்னிச்சு விட்டுரு. சரி போய் தொலை, ஆனா இன்னொரு தடவை கதவை தட்டாம வராத. இனிமேல் இந்த பக்கம் வந்தா தானடி.
ஓடிட்டான், வரமாட்டான் இன்னொரு தடவை. வாடி நந்தினி, போயிட்டு கதவை தாப்பால் போடலாம் ஃபர்ஸ்ட்.